முன்னணி ஹீரோவாக நடித்த நடிகர்கள் வில்லனாகவும் சில திரைப்படங்களில் நடிச்சிருக்காங்க. அந்த படத்தை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். நடிகர் விஜய் வில்லனா நடித்த திரைப்படம் அழகிய தமிழ் மகன். நடிகர் அஜித் வில்லனா நடித்த திரைப்படங்கள் வாலி, பில்லா. நடிகர் சூர்யா வில்லனா நடித்த திரைப்படங்கள் 24, விக்ரம். நடிகர் விக்ரம் வில்லனா நடித்த திரைப்படம் கடாரம் கொண்டான். நடிகர் விஜய் சேதுபதி வில்லனா நடித்த திரைப்படங்கள் மாஸ்டர், விக்ரம். நடிகர் பிரசன்னா வில்லனா நடித்த திரைப்படங்கள் முரண், திருட்டுப்பயலே 2, அஞ்சாதே. நடிகர் ரவி வில்லனா நடித்த திரைப்படம் ஆதிபகவன். நடிகர் தனுஷ் வில்லனா நடித்த திரைப்படம் நானே வருவேன். நடிகர் அஜ்மல் வில்லனா நடித்த திரைப்படங்கள் நெற்றிக்கண், கோ. நடிகர் பிருத்திவிராஜ் வில்லனா நடித்த திரைப்படங்கள் சலார், காவிய தலைவன், எம்புரான் 2, குருதி, கனா கண்டேன். நடிகர் ராணா டகுபாட்டி வில்லனா நடித்த திரைப்படம் பாகுபலி. நடிகர் மாதவன் வில்லனா நடித்த திரைப்படங்கள் ஆயுத எழுத்து, ஷைத்தான், நிசப்தம். நடிகர் சிவகுமார் வில்லனா நடித்த திரைப்படம் புவனா ஒரு கேள்விக்குறி. நடிகர் பாக்யராஜ் வில்லனா நடித்த திரைப்படங்கள் கன்னி பருவத்திலே, விடியும் வரை காத்திரு. நடிகர் ரஜினிகாந்த் வில்லனா நடித்த திரைப்படங்கள் மூன்று முடிச்சு, நெற்றிக்கண், காயத்ரி, பில்லா அவர்கள். நடிகர் கமலஹாசன் வில்லனா நடித்த திரைப்படங்கள் கல்கி, ஆளவந்தான். நடிகர் விஜயகாந்த் வில்லனா நடித்த திரைப்படங்கள் இனிக்கும் இளமை, ஓம் சக்தி. நடிகர் சரத்குமார் வில்லனா நடித்த திரைப்படங்கள் சந்தனக்காற்று, புலன் விசாரணை, உறுதிமொழி, ராஜா கையை வச்சா, புதுமனிதன். நடிகர் சத்யராஜ் வில்லனா நடித்த திரைப்படங்கள் காக்கிச்சட்டை, மங்கம்மா சபதம், 24 மணி நேரம், சட்டம் என் கையில், முதல் மரியாதை. நடிகர் அர்ஜுன் வில்லனா நடித்த திரைப்படங்கள் இரும்பு திரை, கடல், கண்ணோடு காண்பதெல்லாம், லியோ. நடிகர் கார்த்திக் வில்லனா நடித்த திரைப்படம் அநேகன். நடிகர் மோகன் வில்லனா நடித்த திரைப்படங்கள் 100வது நாள், விதி, உருவம். நடிகர் ஜெய்சங்கர் வில்லனா நடித்த திரைப்படங்கள் அபூர்வ சகோதரர்கள், படிக்காதவன், தங்கமகன், முரட்டுக்காளை, தனிக்காட்டு ராஜா, நீங்கள் கேட்டவை. நடிகர் அரவிந்த் சாமி வில்லனா நடித்த திரைப்படங்கள் தனி ஒருவன், போகன். நடிகர் சிவாஜி கணேசன் வில்லனா நடித்த திரைப்படங்கள் அந்த நாள் திரும்பிப்பார். நடிகர் முத்துராமன் வில்லனா நடித்த திரைப்படம் போக்கிரி ராஜா. நடிகர் ரவிச்சந்திரன் வில்லனா நடித்த திரைப்படம் ஊமை விழிகள். நடிகர் மம்மூட்டி வில்லனா நடித்த திரைப்படங்கள் பலேரி மாணிக்கான், வித்யான், பிரம்மயுகம். நடிகர் மோகன்லால் வில்லனா நடித்த திரைப்படம் உயரங்களில்.